ஸ்படிகலிங்கத்தோட மகத்துவம் தெரிஞ்சா கண்டிப்பா வந்து நீங்களும் வந்து ஸ்படிகலிங்கத்தை வச்சு வழிபடுவீங்க. இந்த மூன்றாம் வாரம் சோமவாரத்துல, அது மட்டும் இல்லாம இன்னைக்கு மூன்றாம் பிறை சந்திர தரிசனம். இன்னைக்கு வந்து இந்த ஸ்படிகலிங்கத்தை பத்தி சொல்றதுல எனக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த ஒரு ஸ்படிக லிங்கம் பாத்தீங்கன்னா இயற்கையான முறையில் உருவானது. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு ஸ்படிக லிங்கம் ஆயிரம் கருங்கற்களால் செய்யப்பட்ட லிங்கத்திற்கு சமம். இந்த ஸ்படிகலிங்கத்தை வீட்டுல வைக்கும்போது நேர்மறையான ஆற்றல்கள் வந்து அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டை நோக்கி வரும் கெட்ட சக்திகளை வந்து தடுத்து நமக்கு அரணா வந்து விளங்கக்கூடிய இந்த ஸ்படிகலிங்கத்தை நம்ம முறைப்படி பூஜை பண்ணும்போது நமக்கு நல்ல நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இது ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா பாசிட்டிவ் வைப்ரேஷனை பரப்பக்கூடிய ஒரு இயற்கையான உருவான ஒரு லிங்கம். இந்த லிங்கத்தை சந்திரனோட ஒரு துளியிலிருந்து விழுந்தது அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஸ்படிக லிங்கத்தை நம்ம வீட்டுல வச்சு வழிபடும் போது சிவபெருமானோட அருள் வந்து முழுமையா கிடைக்கும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா திருவெண்காடு, திருக்கழுக்குன்றம், திருவாடானை, திருக்கடவூர் இத்தலங்கள்ல ஆயிரத்தெட்டு சங்காபிஷேகங்கள் வந்து நடைபெறுது. இதை பாக்குறதும் இதை பண்றதும் ரொம்ப ரொம்ப புண்ணியம். நீங்களும் பயன்பெறுங்கள். நன்றி.